ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு சிலுவையிலே பேசின ஏழு வார்த்தைகளை நாம் தொடர்ச்சியாக தியானித்து வருகிறோம். இந்த பகுதியிலும் மூன்றாவது வார்த்தையை நாம் தியானித்து அறிந்து கொள்ளலாம். இயேசு சிலுவையிலே பேசின மூன்றாவது வார்த்தையானது யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வசனத்திலே இப்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். இயேசு சிலுவையிலே பேசின முதலாவது வார்த்தையானது அவர் பிதாவிடத்திலே வைக்கிற ஒரு ஜப விண்ணப்பமாக அமைந்திருந்தது. அவர் பேசின இரண்டாவது வார்த்தை, தன்னோடு அருகில் இருந்த ஒரு கள்ளன் இயேசுவிடத்திலே ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறான். அந்த விண்ணப்பத்திற்கு அவர் தரும் பதிலாக அந்த வார்த்தை அமைந்திருந்தது. ஆனால் இந்த மூன்றாவது வார்த்தை சற்று வித்தியாசமானது. அவர் இரண்டு நபர்களிடத்திலே பேசுகிறார். ஒன்று அவருடைய தாயாகிய மரியாள், இன்னொன்று அவருக்கு அன்பாயிருந்த சீஷன். ஆனால் அவருடைய தாயாகிய மரியாளும் அன்பாயிருந்த சீஷனும் இயேசுவிடத்திலே ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அவர்கள் சிலுவையின் அருகாமையிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இருவருடைய சூழ்நிலையையும் உணர்ந்திருந்த இயேசு ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த இருவரிடமும் இந்த வார்த்தைகளை பேசுகிறார். இந்த வார்த்தைகளை தியானிப்பதற்கு முன்னதாக ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். நான்கு சுவிசேஷங்களிலும் இயேசுவுக்கும் அவருடைய தாயாகிய மரியாளுக்கும் இடையே நடந்த உரையாடல்கள் நமக்கு விரிவாக கொடுக்கப்பெறவில்லை. கிட்டத்தட்ட முப்பது வயது வரை இயேசு தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கிற அந்த தருணம் வரை அவர் தன்னுடைய பெற்றோரோடு கூட வீட்டிலே கீழ்ப்படிந்தவராக இருந்தார் என்று சொல்லி வசனத்திலே வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட தருணங்களிலே அவர் தன்னுடைய தாயோடு பல நேரத்திலே பேசியிருக்க வாய்ப்பு உண்டு. ஆனாலும் அப்படி தாய்க்கும் மகனுக்கும் இடையே நடந்த உரையாடல்கள் விரிவாக நமக்கு கொடுக்கப்பெறவில்லை. ஒரு நான்கு சம்பவங்கள் மட்டுமே இயேசுவுக்கும் இயேசுவின் தாய்க்கும் இடையே நடந்த சம்பவங்களாக வேதத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது அந்த சம்பவங்களை பார்த்து விடலாம். இயேசு அந்த தருணங்களிலே எப்படி தன்னுடைய தாயிடம் நடந்து கொண்டார் என்பதையும் பார்த்து விடலாம். முதலாவதாக ஒவ்வொரு வருடமும் இயேசுவின் தாயாகிய மரியாளும் யோசேப்பும் பண்டிகை நாட்களிலே எருசலேமுக்கு செல்லுவதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். அப்படி ஒரு முறை இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு வளர்ந்த சிறு பையனாக இயேசு இருக்கிறார். இயேசுவையும் அழைத்து கொண்டு எருசலேமுக்கு செல்லுகிறார்கள். பண்டிகை முடிந்து திரும்பி வரும்போது இயேசு அங்கேயே தங்கிவிடுகிறார். இதை கவனிக்காத மரியாளும் யோசேப்பும் வெகு தூரம் பிரயாணப்பட்டு விடுகிறார்கள். பின்னர் மூன்று நாட்கள் கழித்துத்தான் திரும்பவும் எருசலேமுக்கு வருகிறார்கள் தன்னுடைய மகனை தேடி. ஆனால் இயேசு அங்கே தேவ ஆலயத்திலே வேதத்தை கற்று அறிந்த ஞானிகளோடு கூட வேதத்தின் காரியங்களை எல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறார். அப்பொழுது நடக்கிற சம்பவங்களை கவனித்து பாருங்கள். இயேசுவின் தாயாகிய மரியாள் இயேசுவிடத்திலே வந்து, மகனே, ஏன் இப்படி எனக்கு செய்தாய்? நானும் உன் தகப்பனும் வெகு வேதனையோடு உன்னை தேடினோமே என்று சொல்லும்போது இயேசு சொல்லுகிற மறு உத்தரவு என்ன? அவர் கேட்கிறார், ஏன் என்னை தேடினீர்கள்? பிதாவுக்கு அடுத்த காரியங்களில் நான் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறியீர்களா என்பதாக ஒரு கேள்வியை அங்கே முன்வைக்கிறார். இந்த சம்பவத்தை மேலோட்டமாக பார்க்கும்போது இயேசு தன்னுடைய தாயின் அன்பை புரிந்து கொள்ளாதவராக அவர்களை உதாசீனப்படுத்தி பேசுவது போல அங்கே காட்சியளிக்கலாம். ஆனால் ஏன் இயேசு அப்படி ஒரு பதிலை தருகிறார்? இயேசு மிக அற்புதமாக இந்த உலகத்திலே பிறந்தவர். தேவனுடைய அனாதி தீர்மானத்தின்படி வெளிப்பட்ட மேசியாவாக அவர் இருக்கிறார் என்பதை மரியாளும் யோசேப்பும் நன்கு அறிந்திருந்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தான் அது முன்னறிவிக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது இந்த சூழ்நிலையிலே அவ்வப்போது இயேசு பிதாவின் சித்தத்தை செய்ய வேண்டியவராக இருக்கிறார் என்பதை தன்னுடைய தாயும் தகப்பனும் மறந்துவிடக்கூடாது என்பதை மீண்டும் நினைவுபடுத்தவே இப்படி ஒரு வார்த்தையை அவர் பேசுகிறார். அவர் சொல்லுகிற வார்த்தையை நன்றாக கவனித்து பாருங்கள். என் பிதாவுக்கு அடுத்த காரியங்களில் நான் ஈடுபட வேண்டும், நான் செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா என்று சொல்லி மீண்டுமாக தான் ஒரு சாதாரண குமாரனாக இந்த உலகத்திலே பிறக்கவில்லை, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக பிதாவினால் உங்கள் மூலம் இந்த உலகத்திற்கு நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்பதை தன்னுடைய பெற்றோருக்கு அவர் அழுத்தம் திருத்தமாக நினைவுபடுத்துகிறார். அதற்கு அடுத்த வசனம்தான் சொல்லுகிறது, அவர் வீட்டிற்கு சென்று தன் பெற்றோருக்கு அடங்கி கீழ்ப்படிந்திருந்தார் என்பதாக. ஆக இது முதலாவது இயேசுவுக்கும் மரியாளுக்கும் இடையே நடந்த சம்பவம். அடுத்த சம்பவம் நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது, அவர் ஊழியத்தை தொடங்கின அந்த காலத்திலே கானா என்கிற ஊரிலே ஒரு திருமண வீட்டிற்கு போகிறார்கள். இயேசுவும் இயேசுவின் தாயாகிய மரியாளும் அவருடைய சீஷர்கள் அங்கே இருக்கிறார்கள். அந்த தருணத்திலே அந்த வீட்டிலே ரசம் காலியாகி விடுகிறது. அங்கே மரியாள் வந்து இயேசுவினிடத்திலே அந்த சம்பவத்தை சொல்லுகிறார். அப்பொழுது இயேசு அவருடைய தாயிடத்திலே எப்படி பேசுகிறார் என்று கவனித்து பாருங்கள். அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன? ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்ன? என் வேலை இன்னும் வரவில்லை என்பதாக.
இந்த வார்த்தையையும் நாம் மேலோட்டமாக பார்க்கும்போது இயேசு ஏதோ தன்னுடைய தாயை மரியாதை குறைவாக பேசுவது போலவும், ஏதும் தவறாக அவர்கள் ஒன்றும் கேட்காதிருந்த போதிலும் ஏன் இப்படி ஒரு வார்த்தையை இயேசு சொல்லுகிறார் என்கிற நினைவும் நமக்கு குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அங்கே ஸ்திரீ என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையானது அல்லது ஆங்கில மொழிபெயர்ப்பிலே உமன் என்று கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தையானது நம்முடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது அது ஏதோ மரியாதை குறைவான வார்த்தை போல காட்சியளிக்கலாம். ஆனால் மூல பாஷையிலே அந்த மொழிபெயர்ப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தைகள் ஒரு பெண்ணை மிகவும் மரியாதையாக அழைப்பதற்கு பயன்படுத்தப்படுகிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. கிட்டத்தட்ட நாம் நம்முடைய இந்த காலகட்டத்திலே ஒரு பெண்ணை மரியாதையாக அழைக்க வேண்டுமானால் மேடம் அல்லது மேம் என்று அழைக்கிறோமே, அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வேத அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஆனாலும் இன்னொரு கேள்வி நமக்கு எழலாம். ஏன் இயேசு அங்கே என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார்? தன்னுடைய தாயை அவர் அம்மா என்றோ அல்லது தாய் என்றோ ஏன் அழைக்கவில்லை? அந்த தருணத்திலும் தன்னுடைய தாயாகிய மரியாளுக்கு இயேசு ஒரு காரியத்தை நினைவுபடுத்துகிறார். அவர் இந்த உலகத்தின் நேரத்திற்கும் காலத்திற்கும் இந்த உலக மனிதர்களின் சித்தத்திற்கும் அவர் ஒருபோதும் கட்டுப்பட்டவர் அல்ல. மாறாக அவர் பிதாவின் நேரத்தின்படி, பிதாவின் குறிக்கப்பட்ட காலத்தின்படி, பிதாவின் நியமிக்கப்பட்ட சித்தத்தின்படி காரியங்களை செய்வதற்காகவே இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார் என்பதை அந்த தருணத்திலும் இயேசு தன் தாயிடத்திலே சொல்லாமல் சொல்லுகிறார். ஒருவேளை அந்த வார்த்தைகளை சுற்றியிருந்து கேட்பவர்கள் சற்று வித்தியாசமாக பார்த்திருக்கலாம். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை மரியாள் நன்கு அறிந்திருந்தாள், உணர்ந்திருந்தாள். ஆகவேதான் மரியாளால் அடுத்த வார்த்தை சொல்ல முடிந்தது, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அப்படியே செய்யுங்கள் என்று சொல்லி அந்த தருணத்திலே அவள் எந்த வேதனையும் படாமல் பொறுமையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த இரண்டாவது சூழ்நிலையிலும் இயேசு தன் தாயை உதாசீனப்படுத்தவில்லை. மாறாக தான் பிதாவின் சித்தத்திற்கும் அவருடைய நேரத்திற்கும் அவருடைய காலத்திற்கும் கட்டுப்பட்டவன், இந்த உலகத்தின் எந்த உறவுகளுக்கும் தான் கட்டுப்பட்டவன் அல்ல என்பதை அங்கே மீண்டும் வலியுறுத்துகிறார். அவர் மனிதனாக இருந்தாலும் நூற்றுக்கு நூறு அவர் தெய்வமாகவும் இந்த உலகத்திலே வாழ்ந்தார் என்பதற்கு இந்த சம்பவங்கள் எல்லாம் எடுத்துக்காட்டாக அமைகிறது. மூன்றாவதாக இயேசுவுக்கும் அவருடைய தாய்க்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இடையே நடந்த ஒரு சம்பவமும் நமக்கு சுவிசேஷத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன? இயேசு இப்போது ஊழியத்திற்கு வந்துவிட்டார். சென்ற இடங்களிலெல்லாம் அநேக அற்புதங்கள், அடையாளங்கள் நடக்கிறது, பிசாசுகள் துரத்தப்படுகிறது, அநேக ஜனங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுகிறார்கள், விடுதலையை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் அதே நேரத்திலே யூத மத தலைவர்களுடைய வெறுப்பையும் இயேசு சம்பாதிக்க வேண்டியதாகிறது.
பல நேரங்களிலே வேதபாரகரோடு, பரிசேயரோடு, இன்னும் ஆலோசனை சங்கத்தாரோடு, இன்னும் யூத மட்டத்திலிருந்த தலைவர்களோடு அவருக்கு கிட்டத்தட்ட வாக்கு மோதல்கள் உண்டாகிறது. இப்படிப்பட்ட தருணத்திலே இந்த சம்பவங்கள் எல்லாம் இயேசுவின் குடும்பத்தாருக்கு, குறிப்பாக அவருடைய சகோதரர்கள் மற்றும் உறவினர்களுக்கு சொல்லப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில இப்படி ஒரு காரியம் நடந்தால் நாம் என்ன செய்வோம்? அந்த பிள்ளையினுடைய பெற்றோரிடத்திலே போய் நாம் சொல்லுவோம் அல்லவா? அதே போலவே இயேசுவின் சகோதரரும் மற்ற உறவினர்களும் மரியாளிடத்திலே வந்து இந்த காரியங்களை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். ஏன் இவர் இப்படி செய்கிறார்? கிட்டத்தட்ட இயேசுவை ஒரு பைத்தியம் பிடித்தவர் என்கிறதான நிலையிலே ஒரு குற்றச்சாட்டாக இயேசுவின் தாயாகிய மரியாளிடத்திலே வந்து வைக்கிறார்கள். எப்படியாவது இயேசுவை நம்முடைய வீட்டுக்கு நாம் மீண்டும் அழைத்து கொண்டு வந்துவிட வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் ஒரு தீர்மானம் பண்ணி இயேசுவை பார்க்க செல்லுகிறார்கள். இயேசு ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கிறார். அங்கே கூட்டம் அவரை சூழ்ந்திருக்கிறது. ஒரு சிலர் வந்து இயேசுவினிடத்திலே சொல்லுகிறார்கள், உம்முடைய தாயாகிய மரியாளும் உம்முடைய சகோதரரும் உம்மை பார்க்கும்படி வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி. அங்கே இயேசு சொல்லுகிற பதில் என்ன? யார் என்னுடைய தாய், யார் என்னுடைய தகப்பன், என்னுடைய சகோதரன் என்று ஒரு கேள்வியை வைத்துவிட்டு அங்கிருந்த மக்களை காண்பித்து, என்னுடைய பிதாவின் சித்தத்தின்படி யார் செய்கிறார்களோ அவர்தான் எனக்கு தாயும் தகப்பனுமாக இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு இயேசு அங்கே வந்த தன்னுடைய தாயையும் உறவினர்களையும் சந்தித்ததாக அந்த வேத பகுதியிலே சொல்லப்படவில்லை. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது இயேசு தன்னுடைய தாயையும் தன்னுடைய குடும்பத்தாரையும் உதாசீனப்படுத்தியது போல ஒரு தோற்றம் அளிக்கலாம். ஆனால் ஏன் இயேசு அங்கே அப்படி நடந்து கொள்ளுகிறார்? மனிதன் முகத்தை பார்க்கிறான், ஆனால் தேவனோ அந்த மனிதனுடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது, என்ன நோக்கத்தோடு அவன் காரியத்தை செய்கிறான் என்பதை பார்க்கிறான். அங்கிருந்த மக்கள் யோசித்திருப்பார்கள், இயேசுவின் தாயாகிய மரியாளும் சகோதரர்களும் இயேசுவை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி. ஆனால் அங்கே வீட்டிலே நடந்த உரையாடல்கள் எல்லாம் இயேசுவுக்கு நன்றாக தெரியும். இவர்கள் எல்லாரும் அவருடைய ஊழியத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு தடையாக அவரை மீண்டும் எப்படியாவது வீட்டுக்கு அழைத்து சென்று விட வேண்டும் என்கிறதான நோக்கத்தோடு கூடத்தான் அங்கே வந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்திருந்த இயேசு எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய குடும்பம் தான் பிதாவின் சித்தத்தின்படி செயல்படுவதற்கு தடையாக அமைந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த வார்த்தைகளை அங்கே பயன்படுத்துகிறார். எல்லார் முன்னிலையிலும் அவர் சொல்லுகிறார், என் பிதாவின் சித்தத்தின்படி எவன் செய்கிறானோ அவனே எனக்கு தாயும் தகப்பனும் சகோதரனுமாக இருக்கிறான் என்பதாக. அந்த வார்த்தை ஒருவேளை மற்றவர்களுக்கு விளங்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இயேசுவின் தாயாகிய மரியாள் மீண்டும் இயேசு எதை வலியுறுத்துகிறார் என்பதை நன்கு உணர்ந்திருப்பாள், அறிந்திருப்பாள் என்பதிலே ஒரு சந்தேகமும் இல்லை.
ஆக இந்த மூன்று சம்பவங்களிலும் இயேசு இயேசுவுக்கும் அவருடைய தாயாகிய மரியாளுக்கும் இடையே நடந்த சூழ்நிலைகளிலே இயேசு எப்படி பதிலளிக்கிறார், எப்படி கையாண்டார் என்பதை நாம் பார்த்தோம். இப்பொழுது கடைசியாக அவர் மரிக்கும் தருவாயிலே அங்கே மீண்டுமாக தன் தாயை அவர் சந்திக்கிறார். இந்த சூழ்நிலை முற்றிலும் வித்தியாசமான ஒரு சூழ்நிலை. என்ன, எல்லா வருடங்களிலும் பண்டிகை நாட்களிலே எருசலேமுக்கு வருவதை வழக்கமாக கொண்டிருந்த மரியாள் இந்த காலகட்டத்திலும் தன்னுடைய ஒரு சில உறவினர்களோடு அவள் வந்திருக்கிறாள். இங்கே யோசேப்பு இல்லை. ஏனென்றால் இதற்கு முன்னமே யோசேப்பு மரித்து விட்டார். இந்த சூழ்நிலையிலே மரியாள் ஒரு விதவையாக நிற்கிறாள் என்று சொல்லி வேத அறிஞர்கள் கூறுகிறார்கள். இந்த கடைசி தருணத்திலே ஏற்கனவே தான் விதவையாக்கப்பட்ட நிலைமையிலே இன்னும் சில மணி நேரங்களிலே தன்னுடைய மூத்த குமாரனும் மரிக்கப் போகிறான், அவனுடைய மரணத்தையும் நான் பார்க்க போகிறேனே என்கிறதான வேதனை துக்கம் நிறைந்தவளாய் அவருடைய தாய் ஒரு வார்த்தையும் பேசாமல் அங்கே சிலுவை அண்டையிலே அழுது கொண்டு நின்று கொண்டிருந்திருக்கிறாள். எல்லா வருடங்களிலும் எருசலேமிலே பண்டிகைக்கு வரும்போது மிகுந்த களிப்போடும் ஆனந்தத்தோடும் திரும்பி சென்ற மரியாள் இந்த பண்டிகை மிகுந்த துக்கம் நிறைந்ததாக அவளுக்கு மாறிப்போனது. அந்த தருணத்திலே மரியாளுடைய இருதயத்திலே என்னென்ன சிந்தனைகள் ஓடியிருக்கும்? ஏற்கனவே நான் விதவையாக்கப்பட்டிருக்கிறேன், சமுதாயத்தினால் விதவை என்று சொல்லி அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன். இப்பொழுது என்னுடைய மூத்த குமாரனும் மரிக்கப் போகிறான். அதுவும் ரோமர்களாலும் யூத தலைவர்களாலும் ஒரு குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்டு ஒரு மரண தண்டனை கைதியாக அவன் மரிக்கப் போகிறான். அவன் மரித்த பிற்பாடு இந்த சமுதாயம் மரியாளை எப்படி பார்த்திருக்கும்? ஒரு குற்றவாளியின் தாய் என்றுதான் இனி வருகிற நாட்களிலே மரியாளை பார்க்க போகிறது. ஆக மரியாளுடைய எதிர்காலமே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக்கப்பட்ட நிலைமையிலே அங்கே காணப்படுகிறது. இயேசுவுக்கு மற்ற சகோதரர்கள் இருந்திருந்தாலும் அந்த சகோதரர்கள் எல்லாம் அந்த சிலுவை காட்சியிலே இருந்ததாக சொல்லப்படவில்லை. ஆக கிட்டத்தட்ட மரியாளுடைய எதிர்காலம் இன்னும் இன்னல் நிலை நிறைந்ததாகவும் பாடுகள் நிறைந்ததாகவும் மாறப்போகிறது. இப்படி பல சிந்தனைகள் மரியாளுக்கு எண்ணத்திலே தோன்றியிருக்க வாய்ப்புண்டு. அது மட்டுமல்ல, இயேசு பிறப்பதற்கு முன்னதாகவே தூதன் கிருபை பெற்றவளே என்று மரியாளை வாழ்த்தினான். ஆனால் இயேசு பிறந்த பிற்பாடு ஆலயத்திலிருந்த சிமியோன் என்கிற அந்த பெரிய மனிதர் இயேசுவை கையிலே ஏந்தி கொண்டு மரியாளை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன? மரியாளே, உன்னுடைய ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்பதாக. அந்த வார்த்தை இப்பொழுது முற்றிலுமாக தன்னுடைய மகனுடைய மரணத்தின் மூலமாக அது நிறைவேறி கொண்டிருக்கிறது என்பதையும் மரியாள் நன்கு உணர்ந்திருந்தாள். எத்தனையோ ஜனங்கள் இயேசுவின் இயேசுவின் மூலமாக நன்மைகளை பெற்றிருந்தார்கள், அற்புதங்களை பெற்றிருந்தார்கள், விடுதலையை பெற்றிருந்தார்கள். அந்த சம்பவங்களை எல்லாம் கேள்விப்பட்டிருந்த தாயுடைய மனது எந்த அளவிற்கு மகிழ்ச்சி அடைந்திருக்கும். ஆனால் அதே நேரத்திலே தன்னுடைய மகன் இப்படிப்பட்ட மரணத்திற்குள் பிரவேசிக்க வேண்டியதாகிவிட்டதே என்பதை எண்ணியெல்லாம் அந்த தாய் வார்த்தையினாலே தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்த முடியாமல் அமைதியாக அழுது கொண்டிருக்கிறாள். வாயின் வார்த்தையினாலே நம்முடைய காரியங்களை சொல்லாவிட்டாலும் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்திருக்கிற ஆண்டவர் இயேசு தன் தாயின் கண்ணீரை பார்க்கிறார். அவருடைய நிலைமையை புரிந்து கொள்ளுகிறார். அந்த தாய்க்கு இந்த கடைசி தருணத்திலே தான் செய்ய வேண்டிய மாபெரும் கடமை ஒன்று இருக்கிறது. அது என்ன? அந்த தாயை ஒரு பாதுகாப்பான கரத்திலே நான் ஒப்படைக்க வேண்டும் என்பதை உணர்ந்தவராய் தனக்கு அன்பாயிருந்த சீஷனையும் பார்க்கிறார். அந்த நாட்களுடைய யூதர்களுடைய நடைமுறையின்படி ஒரு குடும்பத்திலே தகப்பன் மரித்து போவாரானால் அந்த தாயை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு அந்த குடும்பத்தின் மூத்த குமாரனுடையதாகும். ஆக இயேசு மரண தருவாயில் நின்று கொண்டிருந்தாலும் அவர் தான் பிதாவின் சித்தத்தின்படி பிதா நியமித்த எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி இருக்கிறேன் என்கிறதான நிச்சயத்தோடு இருந்தாலும் இந்த உலக பிரகாரமாக தன்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டிய கடமை ஒன்று இருக்கிறது என்பதையும் உணர்ந்தவராக இந்த கடைசி நேரத்தில் தன்னுடைய தாயை ஒரு பாதுகாப்பான கரத்தில் ஒப்புவித்துவிட்டு தான் கடந்து செல்ல வேண்டும் என்பதையும் உணர்ந்தவராகத்தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். தனக்கு அன்பாயிருந்த தாயை இன்னொரு தனக்கு அன்பாயிருந்த சீஷனிடத்திலே ஒரு பாதுகாப்பான கரத்திலே அவர் ஒப்பு கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த சம்பவங்கள் நமக்கு எதை உணர்த்துகிறது? நம்முடைய வாயில் சொல் பிறவாததற்கு முன்னே எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற ஆண்டவர், நம்மை ஒருபோதும் திக்கற்றவராக விடேன் என்று வாக்கு பண்ணின ஆண்டவர், நாம் எந்த நிலைமையில இருந்தாலும் நம்முடைய சூழ்நிலைகளை அறிந்து நமக்கு ஏற்ற வார்த்தைகளை தந்து நம்மை தேற்றுவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இரண்டாவது, மரண தருவாயில் இருக்கும் போதும் தான் இந்த உலக பிரகாரமாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமைகளை நான் சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் நிறைவேற்றி நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அங்கே அவர் காட்சியளிக்கிறார். மூன்றாவது, சிலுவை என்பது ஒரு புதிய உறவுகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. என்னதான் உலக பிரகாரமாக நமக்கு அநேக உறவுகள் இருந்தாலும் சிலுவை அண்டை வந்தது நிமித்தமாக, தேவனிடத்திலே நாம் சேர்க்கப்பட்டது நிமித்தமாக ஆண்டவர் நமக்கு அநேக உறவுகளை கொடுத்திருப்பதை இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம். அவைகள் எல்லாம் நமக்கு ஆசீர்வாதமாக அமைந்திருக்கிறது என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக நாம் மிகவும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு நபர் இயேசுவுக்கு அன்பாயிருந்த ஒரு சீஷன். இந்த சீஷனை பற்றி கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இயேசுவின் தாயாகிய மரியாளிடத்திலே ஒரு வார்த்தையை பேசுகிறார். அடுத்த வார்த்தை தனக்கு அன்பாயிருந்த சீஷனிடத்திலே ஒரு மாபெரும் பொறுப்பை ஒப்படைக்கும் வண்ணமாக அந்த வார்த்தையை பேசுகிறார்.
மத்தேயு இந்த கெத்செமனே தோட்டத்தில் நடந்த சம்பவத்தை எழுதும்போது எல்லா சீஷர்களும் அவரை விட்டு ஓடிப்போனார்கள் என்பதாக எழுதுகிறார். பின்னர் அந்த பிரதான ஆசாரியன் வீட்டிற்கு போகும்போதுதான் பேதுருவும் யோவானும் அங்கே வருகிறார்கள். ஆனால் பேதுரு மறுதளித்தான், வேதனைப்பட்டான், அழுதான். ஆனால் அதற்கு பின்னர் அவர் எங்கே சென்றார் என்று தெரியவில்லை. ஆனால் எல்லாரும் ஓடிப்போயிருந்தாலும் பயத்து நிமித்தமாக எல்லாரும் சிலுவை மட்டும் வராமல் வழியிலே நின்றிருந்தாலும் கடைசி வரை இயேசுவை சிலுவை மட்டும் பின்தொடர்ந்து வந்தது இந்த அன்பின் சீஷன் ஒருவன் மட்டுமே. அந்த அன்பின் சீஷனிடத்திலே தான் யாருக்கும் கிடைக்காத ஒரு மாபெரும் ஸ்லாக்கியமாகிய இயேசுவின் தாயை பராமரிக்கிற ஒரு பொறுப்பை இயேசு கொடுத்திருக்கிறார் என்றால் எத்தனை பாக்கியம் உள்ளவன் இந்த அன்பின் சீஷன் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இயேசு எப்படி அந்த பொறுப்பை நம்பி யோவான் என்கிற அந்த அன்பின் சீஷனிடத்திலே கொடுத்தாரோ, யோவான் மரியாளை தன்னிடமாக ஏற்றுக்கொண்டு தன்னோடு கூட அவருடைய கடைசி நாட்கள் வரை வைத்து பராமரித்தார் என்று சொல்லி சரித்திரம் சொல்லுகிறது. யோவான் இன்னும் சொல்ல போனால் எபேசு பட்டணத்திலே தான் மரியாளை வைத்து அவருடைய மரணம் மட்டும் தேவையான எல்லா கடமைகளையும் நிறைவேற்றினார் என்றும் சரித்திரம் சொல்லுகிறது. எத்தனை பெரிய ஸ்லாக்கியத்தை அந்த திரும்பி வந்த சீஷன் பெற்றுக்கொண்டான். ஆக இந்த சம்பவம் நமக்கு எதை உணர்த்துகிறது? அவர் தன்னுடைய தாய்க்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை மட்டும் இந்த சம்பவத்திலே சொல்லவில்லை. சிலுவை அண்டையிலே திரும்பி வந்த அந்த சீஷனுக்கு ஒரு புதிய பொறுப்பையும் கொடுத்து அவனை மேன்மைப்படுத்தி இருக்கிறார் என்பதைத்தான் இந்த சம்பவம் உணர்த்துகிறது. ஆக ஒருவேளை இந்த வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிற நீங்கள் கல்வாரி சிலுவையை விட்டு, தேவனை விட்டு ஒரு காலத்திலே ஓடிப்போயிருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு திரும்பி சிலுவை அண்டையிலே வரும்போது அவர் மீண்டுமாக புதிய தரிசனங்களை தந்து நம்மை அவருக்கு உகந்தவர்களாக, அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக மீண்டும் எடுத்து நிறுத்துவதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவர், போதுமானவர். ஆக இந்த இயேசு பேசின மூன்றாவது வார்த்தையின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுவது, அவர் தன்னுடைய உலக பிரகாரமான கடமைகளையும் செய்ய தவறவில்லை. பிதாவின் சித்தத்தை எந்த அளவிற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நிறைவேற்றினாரோ, இந்த உலகத்தின் கடமைகளையும் நூற்றுக்கு நூறு சதவீதம் அவர் நிறைவேற்றினவராக கடந்து சென்றிருக்கிறார். திரும்பி வந்த சீஷனுக்கும் மீண்டும் ஒரு புதிய வாய்ப்பை, புதிய பொறுப்பை தந்து அவனையும் கனப்படுத்தி இருக்கிறார். ஒருவேளை சிலுவை அண்டையிலே வந்திருப்பீர்களானால் உங்களுடைய உள்ளத்தின் வேதனைகளை வார்த்தையினால் விவரிக்க முடியாத நிலையிலே இன்றைக்கு நீங்கள் நின்று கொண்டிருப்பீர்களானால் சிலுவையிலே கண்டிப்பாக உங்களுக்கு பதில் உண்டு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய அடுத்த பகுதியிலே இயேசு பேசின நான்காவது வார்த்தையை அறிந்து கொள்ளலாம்.